ஆடி மாதம் ஆட்டி படைக்கப் போகும் அந்த மூன்று ராசிகள் யார் தெரியுமா? இந்த மூன்று ராசிகளும் இந்த ஆடி மாதத்தில் மிகவும் கவனத்தோடு இருக்க வேண்டும். செய்யும் அனைத்து காரியங்களிலும் கவனம் முக்கியம். வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் கவனத்தோடு இருங்கள். பொதுவாகவே ஆடி மாதத்தை பீடை மாதம் என்று சொல்வார்கள். ஆனால் இந்த பீடையின் அர்த்தம் என்ன தெரியுமா? அம்பிகை தனக்கு உரிய கிரீஷ் சக்கர பீடத்தில் அமர்ந்து ஆட்சி செய்யும் மாதம் தான் இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் ஜோதிட சாஸ்திரங்கள் படி ராஜ கிரகங்கள் என்று அழைக்கப்படும் சனி பகவான் மற்றும் சூரிய பகவான் தங்கள் இடங்களை மாற்றுகின்றனர். இவர்களோடு புதன், சுக்கிரன், செவ்வாய் கிரகங்களும் தங்கள் இடங்களை மாற்றுவதால் இந்த மூன்று ராசிகளுக்கு சில கஷ்டங்கள் வரலாம். துலாம், கன்னி மற்றும் விருச்சிகம் ரசிகர்கள் செய்யும் அனைத்திலும் கவனத்துடன் செயல்படுங்கள். என்னதான் உங்களுக்கு கஷ்டம் வந்தாலும் உங்களுக்கு அதில் எந்த ஒரு இழப்புகளும் வராது. நிதி நிலைகளிலும் எந்த ஒரு கஷ்டங்களும் வந்து சேராது. வாகனத்தில் செல்லும் போது மட்டும் மிகவும் கவனத்தோடு இருக்கும். முடிந்தவரை வாகன பயணங்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள். அதே போல் யாரிடமும் பண விஷயத்தில் மாட்டிக்கொள்ளலாம் இருங்கள். எதிலும் யோசிக்காமல் பணத்தை போடாதீர்கள். உங்கள் இஷ்ட தெய்வத்திற்கு தினமும் வீட்டில் விளக்கு ஏற்றி வாருங்கள். கண்டிப்பாக நல்லதே நடக்கும்.